ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தோன்னா, இப்போ இங்கேருந்தும் வீடியோ அப்லோட் பண்ணலாம். அப்படி மேலே போனால் மாடி கீழே இருந்தும் அப்லோட் பண்ணலாம். நம்ம பாப்பா பாருங்கள், என் கூட வந்திருக்கா. இருந்தாலும் ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கணும் நம்ம பாப்பாவை. அங்கே பாருங்கள், அவள் என்ன பண்ணி வச்சுருக்கான்னு. நான் சாந்து போட்டு வச்சு விட்டா அதை ஆக்கி ஆக்கி மூஞ்சி மூக்கு வாயெல்லாம் ஆக்கி வச்சுருக்கா அந்த பொண்ணு. இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஏன் இப்படி ஆக்குனீங்க? சரி, விளையாடுறா நம்ம சாய் வச்சு. தெரியுதா உங்களுக்கு? சாய் வச்சு விளையாடுறா. இங்கே வந்து தான் வீடியோ அப்லோட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். டெய்லியும் இப்படி தான் அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். சரி, ஆண்டவன் சோதிக்கிறானா என்ன தான் பண்ணுறா அப்படின்னு பார்க்குறக்காக சோதிப்பார். நிறையா சோதனை கொடுப்பாரு. அதெல்லாம் எப்படி சொல்கிறது, கீழே விழுறதுக்கு இல்லை, தூக்கி விட தான் சோதிச்சு பார்ப்பாரு. சரி, நம்ம இவ்வளோ சோதிக்கிறோமே, அந்த புள்ள என்ன பண்ணுது அப்படிங்கிற அதை பார்க்குறதுக்காக நிறையாவே சோதிப்பார். என்னைய நிறைய இடத்துல சோதிச்சிருக்காரு. விட்டதில்லை கீழே அப்படியே. ஒரு நல்ல இதில் தான் வச்சுருக்காரு. ஆமாம், நல்ல இதில் தான் வச்சுருக்காரு. பரவாயில்ல, எவ்வளோ சோதனை வந்தாலும் இவளுக்காக, இந்த பூனை குட்டிக்காக சோதனைகளை கடந்து வென்று வருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள்லாம் இருக்கீங்க, அதை விட எனக்கு வேறு என்ன வேணும்? நீங்கள் இருக்கீங்க, கடவுள் இருக்காரு, அப்புறம் என்ன எனக்கு? இந்த இந்த பாப்பா இருக்கா, பாப்பு குட்டி. பாப்பு குட்டி இருக்காளா? ஓய், அம்மாக்கு தனியா இருப்பியா வர்ஷா? சொல்லு. தெரியலம்மாங்கிறியா? ஓய் பொண்ணே, விளையாட்டு பொண்ணுக்கு என்ன தெரியும்னு விளையாட்டு பொண்ணுக்கிட்ட போய் கேட்டா. சரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு இங்கே வந்து தான் அப்லோட் பண்ண முடியும்.